வந்து ப்ரொமோட் பண்ற விஷயமே என்ன அப்படின்னா மக்களாட்சி. நீங்க நீங்க சொல்ற சேம் விஷயம் தான். அந்த உங்க வீடியோல முதல்ல வருது இல்ல, ஏய் நியாயம் வழங்க நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி யாரையும் பார்க்க கூடாதுடா.
அண்ணன் தம்பி
சேம் சமூக நீதி நீதி வழங்கும் போது வந்து எதையும் பார்க்க கூடாது, எல்லாருக்கும் சமூக நீதி.
கண்டிப்பா
சமூக நீதிங்கிறது எதுல வரும்னா மக்களாட்சியில வரும். சரிதானே? மக்களாட்சின்னா என்ன? நம்ம எல்லா மக்களுக்கும் நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒருத்தரை உருவ தேர்ந்தெடுக்கிறோம். அந்த தேர்ந்தெடுத்தவர் நம்ம கூட இருந்து நமக்கான தேவைகள் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிக்கிறாங்க.
நிச்சயம்.
ஆஹ் அரசாட்சியில வந்து அதிகாரமும் சரி ஆஹ் கருவூலமும் சரி ஒரே இடத்த குவிஞ்சிருக்கும். மக்களாட்சியில அப்படி இல்லை, ஒருத்தன் நிறைய சம்பாதிப்பான், ஒருத்தன் கம்மியா சம்பாதிப்பான். ஆனா எல்லாரும் ஒன்னா பகிர்ந்து எல்லாரும் சமமா ஆஹ் எல்லாரும் சமமா வாழும்.
நீதி வந்து எல்லாத்துக்கும் பொதுவானது.
இதுதான் மக்களாட்சி. பேர் என்னன்னா இன்னைக்கும் ஒரு ஒரு அடிமை மனப்பான்மையிலேயே இருக்காங்கன்னு எனக்கு ஒரு
தோணுது. ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போடுவோம் அப்படிங்கிற ஒரு மனநிலை ஒண்ணு இருக்கு.
ஆஹ்
இன்னொன்னு, நாங்க போட்டே பழகிட்டோம்.
கரெக்ட்.
ஹோட்டலுக்கு போகும்போது உள்ள போகும்போது என்னென்னமோ சாப்பிடணும் கற்பனையில போவோம், நீ வித்தியாசமா சாப்பிடணும்.
ம் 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 ம்
உள்ள போனோடனே என்ன இருக்கு அப்படின்னா அரிசி அடுக்குவாரு, சரி ரெண்டு தோசை கொண்டு வாங்க.
ம் ம் சேம் அது
ஆனா சாப்பிடுவாங்க இட்லி தோசை.
ஆ
ஆனா போகும்போது உள்ள பார்த்தா இன்னைக்கு வேற ஏதோ வித்தியாசமா சாப்பிடுவோம் அப்படின்னு தான் போறோம். அதே மாதிரி அந்த வாக்கு பெட்டியை பார்க்கும் உள்ள போகும்போது நல்ல விதமா யோசிக்கிறான். கச்சத்தீவு பிரச்சனை, முல்லை பெரியார் பிரச்சனை, கன்னியாகுமரி கனிம வள கொள்ளை எல்லாமே அவனுக்கு வருது. எல்லா சிக்கலும் எல்லாருக்கும் தெரியுது, நமக்கு மட்டும் தெரியாது.
ம் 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 ம்
நீட் விவகாரம் அவனுக்கு தெரியும், சிஏ என்பிஆர் என்ஆர்சி தெரியும், கச்சத்தீவு பிரச்சனை தெரியும், தமிழ்நாட்டில் மணல் கொள்ளை தெரியும், குடும்ப ஆட்சி தெரியும், ஊழல் ஆட்சி தெரியும், பிஏவை தொடங்கி கலெக்டர் வரைக்கும் லஞ்சங்கிறது தெரியுது. ஆனா உள்ள போகும்போது அந்த சின்னத்தை பார்க்கும்போது அவனுக்கு ஒரு சின்ன ஸ்பார்க், ஒரு சைக்காலஜிக்கல் மாற்றம் என்பது போட்டு வந்துடுறான்.
ம் ம்
எம்ஜிஆர், கருணாநிதி, ஜெயலலிதா அப்படின்னு சொல்லி அப்படியே தான் அந்த உளவியலாலதான் இந்த கட்சிகள் வந்து வென்றுகிட்டு இருக்கு.
ம் ம்
அந்த சின்னம், அந்த பாரம்பரியம், இன்னொன்னு காசு, சரக்கு எல்லாம் ஒரு பெரிய ஃபேக்டர். அதாவது உளவியல், மக்களுடைய உளவியல்ல அவன் சாதிக்காக ஓட்டு போட்டான்னா சாதி கட்சிகள் வந்து ஆட்சிக்கு வந்து போறான்.
ம் ம்
பெரும்பான்மை சாதிகளும் நிறைய சாதிகள் இருக்கு, அது வரல.
ம்
மதத்துக்கு ஓட்டு போறான்னு பார்த்தா கன்னியாகுமரி கோயம்புத்தூர் தாண்டி மதம் பெரிய லெவல்ல இங்க ஒரு ஃபேக்டா இல்லை, மதத்துக்கும் ஓட்டு போடல.
ம் ம்
சரி, குறிப்பிட்ட கட்சிக்கு மட்டும் தான் ஓட்டு போறான்னா இல்ல, திமுக அதிமுக மாறி மாறி வருது.
ம்
குறிப்பிட்ட நபருக்கு தான் ஓட்டு போறான்னா அதுவும் இல்லை, எல்லாரும் மாறி மாறி எம்எல்ஏ எம்பி வராங்க. அப்ப எப்படி ஓட்டு போடுறான், எந்த மனநிலை ஓட்டு போடுறாங்கன்னு இது வரைக்கும் யாரும் கண்டுபிடிக்கல.
ம் கண்டுபிடிக்கணும்.
இது ஒரு கம்ப சூத்திர மாதிரி தான் மக்களுடைய உளவியல். பணத்துக்காக மட்டுமே இங்க யாரும் ஓட்டு போடல.
ம்
சொல்ல போனா அஞ்சரை கோடி வாக்காளர், ஆறரை கோடி வாக்காளர்கள், அஞ்சு கோடி வாக்கு பதிவாகுனா அஞ்சு கோடி வரைக்கும் பணம் எந்த கட்சியாலும் கொடுக்க முடியாது, கொடுக்கறதுக்கான நேரமும் கிடையாது.
ம் ம்
அவனுக்கு அவன் கட்சிக்காரனை தக்க வைக்கிறது தான் பணம் கொடுக்குறாங்க.
ம்
அவன் கட்சிக்காரனை இந்த ஓட்டு விழா ஒரு ஒரு கோடி திமுக ஒரு கோடி திமுக வாக்கு வாங்குது, ஒன்றரை கோடி அதிமுக அந்த வாக்கு அவங்க வாங்குறான்.
ம்
மீதி உள்ளவன் வந்து இந்த பரப்புரை, பிரச்சாரம், கூட்டணி, அதுலதான் வாக்கு வாங்குறாங்க. அப்ப இந்த வாக்கு எப்படி விழுங்கிறது யாராலையும் கணிக்கவே முடியாது. நல்லவர்கள் தான் உண்மையிலே நிறைய பேர் இருக்காங்க. அந்த நல்லவர்கள் என்ன பண்றாங்கன்னா ஒரு முப்பது நாற்பத்தஞ்சு விழுக்காடு ஓட்டு போடாம ஒதுங்கிடுறாங்க.
ம். கரெக்ட்.
உண்மையிலே நல்லது நடக்கணும். நீங்க ஒரு ஜனநாயகம் சொல்றீங்க, சமூக நீதி காக்கப்படணும்ன்றீங்க, நாட்டை நல்ல ஆட்சி வரணும், காமராஜர் மாதிரி ஒரு நேர்மையான ஆட்சி வரணும்னு எல்லாருக்கும் விருப்பம் இருக்கு.
ம். ம்.
அந்த காமராஜர் ஆட்சியை விரும்புற எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா, இந்த தேர்தல் அரசியலிருந்து ஒதுங்கி ஓட்டு போடாம அப்படி இருந்துடலாம்.
ம்.
ஒரு நாள் லீவுன்னு நினைக்கிறான். நீங்க அறுபது எழுபது நூறு விழுக்காடுல அறுபத்தஞ்சு விழுக்காடு தான் வாக்கு பதிவாகுது.
ம்.
ஹையஸ்ட் எழுபது விழுக்காடு. இந்தியாவிலே வந்து ஏதோ ஒரு மாநிலத்தை ஜார்க்கண்ட் நினைக்கிறேன் எண்பத்தி மூணு விழுக்காடு சுதந்திர இந்தியாவில பதிவாயிருக்கு. எண்பத்தி மூணு விழுக்காடுக்கு மேல வாக்கே பதிவாகல.
ம். ம்.
தமிழ்நாட்டுல அறுபத்தஞ்சு விழுக்காடுக்கு மேல பதிவாகிறது இல்லை. அப்ப அந்த முப்பத்தஞ்சு விழுக்காடு மொத்தமா ஓட்டு போட்டா அது ஒரு பெரிய ஆட்சி மாற்றத்தை உருவாக்க முடியும்.
கண்டிப்பா.
திமுகவுடைய போன முறை வாங்கின வாக்கு நாற்பத்தொரு விழுக்காடு தான். அப்ப முப்பத்தஞ்சு விழுக்காடுங்கிறது தலைகீழான ஒரு மாற்றம்.
ம்.
அப்ப அந்த நூறு விழுக்காடு வாக்குப்பதிவு பண்றது, நல்லவங்களை ஓட்டு போட வைக்கிறது, ஓட்டு போடாம ஒதுங்கி இருக்கிறவங்க ஓட்டு போட வைக்கிறது, நோட்டால இருந்து ஓட்டு போட வைக்கிறது வச்சாலே ஒரு பெரிய மாற்றம் தமிழ்நாட்டுல வரும்.
ஒரு ஓட்டுக்கு மதிப்பு இல்லைதான், ஆனா ஒவ்வொரு ஓட்டுக்கும் மதிப்பு இருக்கு.
தனித்தனி மரங்கள் சேர்ந்தான தோப்பு.
ஆஹ் தோப்பு அது மாதிரிதான் ஒரு ஓட்டுக்கு மதிப்பு இல்லை, ஒவ்வொரு ஓட்டுக்குமான மதிப்பு. அந்த ஒவ்வொரு ஓட்டுகளும் ஒரு யூனிட்டியா சேரும் போதுதான் அதுக்கு மதிப்பு.
கண்டிப்பா
இப்போ யூனிட்டிங்கிறத எப்படி கொண்டு வரலாம்னு பார்க்க போனா, நம்ம இடத்துல வந்து ஜாதியாவும் மதமாவும் தான் பிரிஞ்சு கிடக்கு. இதே இது மலையாளி போய் பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், மொழியா ஒண்ணு சேர்ந்தது.
அவங்க இனமா தான் நிற்பாங்க மலையாளி.
இப்போ இன்னைக்கு வந்து ஆஹ் ஒரு பிரச்சனை, இந்த இந்த ஆட்சியில வந்து ஒரு பெரிய பிரச்சனை அந்த மலையாள மக்களுக்கு நடந்திருக்கு அப்படின்னா, அடுத்த டைம் அந்த மக்கள் எல்லாரும் சேர்ந்து அதை மாத்திடுறாங்களே, கண்டிப்பா அந்த பிரச்சனை ஆயிருக்குது, நாங்க மாத்தியே தீருவோம் அப்படின்னு மாத்துறாங்க.
நம்ம கிட்ட அது வந்து அது வந்து நம்ம கிட்ட இன்னும் இல்லை.
ஆஹ் கண்டிப்பா
ஆனா அவன் சொல்லுவான் தமிழர்கள் வந்து இனவெறி பிடித்தவர்கள்னு மலையாளின்னு சொல்லுவான், கன்னடன்னு சொல்லுவாங்க.
எல்லாரும் சொல்றேன். என்ன அதுக்கு நான் ஒரு காரணம் ஒரு வீடியோல சொல்லியிருந்தேன். ஏன்னா மத்தவங்களுக்கு இங்க இருந்து எடுக்கிற தேவை அதிகம். இவன் தமிழன்னு ஒண்ணு சேர்ந்துட்டா இவன்ட்ட இருந்து நம்ம எடுக்க முடியாது. சத்தியம் தமிழகத்துல இருந்து தான் அதிகமா சுரண்டப்படுறத தவிர அடுத்தங்கள்ல இருந்து இங்க சுரண்டப்படல.
உண்மை உண்மை.
இப்போதைக்கு
கேரளாவுல கட்டுற விழிஞம் துறைமுகத்துக்கு நம்ம ஊர்ல கன்னியாகுமரியில தான் மழை போகும்.
கன்னியாகுமரி நான் அதுக்காக தனிமையா ஒரு போராட்டம், நானே அதுக்கான வீடியோ விழிப்புணர்வுகள் எல்லாத்தையும் ஏற்படுத்தினேன். நானும் தனியா போய் பார்த்து ஒரு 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 மிரட்டலையும் சந்திச்சேன்.
நம்ம பார்த்தோம் பார்த்தேன் சிறப்பா இருந்துச்சு.
அது போயிட்டு இருக்குது ஒரு பக்கம்.
இப்ப கன்னியாகுமரியில வந்து வெயில் அதிகரிச்சிருச்சு, அது காரணம் வந்து சொல்லியிருந்தீங்க.
ஆக்சுவலா உண்மையிலேயே என்ன காரணம்னா, ஏன் இதுக்கு சிந்தனை சின்ன வயசுல இருந்து நம்ம அந்த நினைவுக்கு நினைவு தெரிஞ்ச நாள்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நினைவு தெரிஞ்ச நாள்லயே நமக்கு கேள்வி போட்டிருக்கோம். கன்னியாகுமரிங்களோ ஒரு சொர்க்கம், எங்க எவ்வளவு வெயில் இருந்தாலும் கன்னியாகுமரியில இந்த room temperature twenty nine degree Celsius தாண்டாது. இது மட்டும் இல்லாம எப்போ மழை பெய்யும்னே சொல்ல முடியாது, திடீர்னு மழை பெய்யும்.
ஆமா, திடீர் மழை.
என்ன காரணம்னா அந்த மலைகள் எல்லாம் சுத்தி இருக்கிறதுனால. ஆனா இப்போ பாத்தீங்கன்னா சென்னையில அடிக்கிற வெயிலை விட கன்னியாகுமரியில வெயில் அதிகம்.
எங்க வேட்பாளர் மரிய ஜெனிஃபருக்கு ஓட்டு கேட்டு வந்திருந்தோம் போன வாரம்.
ம்.
உண்மையிலே சரியான சூடு. அதாவது காலையில ஆறரை மணி ஏழு மணிக்கெல்லாம் அப்படி குதிக்க ஆரம்பிச்சிருது.
சரியான வெயில். ம் ம்
ஒண்ணு ஒரே ஒரு காரணம், என்னுடைய சங்க இலக்கியங்கள்ல பாடப்பட்ட அந்த நால் வகை திணைகளும் இருக்கிற மாவட்டம் திருநெல்வேலி, கன்னியாகுமரி மட்டும்தான்.
ம்
குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை மட்டும் இல்ல, பாலை ஆமா இப்ப பாலையா மாத்திட்டு இருக்க வேலையை தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
பாலை இல்லை, இனி பாலை வந்துடும், வந்துருச்சு. ஆமா, இப்ப என்னன்னா சின்ன சின்ன குன்றுகளை உடைக்கல அவங்க. நான் போய் பார்த்தோம்ல, பெரிய பெரிய மலைகள், இந்த மலைகளை இல்லாமலே ஆக்கிட்டாங்க, சுத்தமாவே இல்லை.
மேல எந்த அளவுக்கு அந்த அளவுக்கு கீழே தோண்டிருக்காங்க.
அப்போ தோண்டிருக்காங்க.
நான் கூட சொன்னேன், இந்த மாதிரி மஞ்சுமால் பாய்ஸ் வந்து கொடைக்கானல் போனதுனால புலிகள் வந்து காப்பாத்திட்டாங்க.
ம் ம் ஆமா,
ஆனா கன்னியாகுமரி குவாரியில விழுந்தாலும் காப்பாற்ற முடியாது. ஏன்னா அவன் நானூறு அடியை தோண்டி வச்சிருக்கிறான்.
காப்பாற்ற முடியாது. அது போக நீங்க சொல்ற சேம் தான். இப்போ மழை மழை மேகம் போய் முட்டி மலையில மோதினாதான் மழை பெய்யுங்கிறது சயின்ஸ்.
கண்டிப்பா
இப்போ மோதுறதுக்கு மழையே இல்லாத போது எப்படி மழை பெய்யும், எப்படி அந்த தட்பவெப்ப நிலை மாறும்? நான் அந்த வீடியோ போட்டிருக்கும் போது ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு, அப்ப நீங்க என்ன வீடு வந்து எதுல கட்டுவீங்க, ராஜா வந்து அறிவு இல்லாம பேசுறாரு.
இந்த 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 மாதிரி அறிவாளிகளுக்கு தான் நம்ம பதில் சொல்ல வேண்டியது இருக்கு.
இல்ல இல்ல நான் அதுல பதில் சொல்லணும்னே பதில் சொல்லவே இல்லை. என்ன காரணம்னா நான் அதுக்குள்ள போய் பாக்குறேன், that man என்னது இந்த ட்ரக் எல்லாம் வச்சிருப்பாங்கல்ல, that contract. அப்ப அவர் பேசதான் செய்யாரு.
இப்போ பேசானே
ஏன்னா அவர் பணத்தை பார்த்து பழகிட்டாரு. நல்ல வடமா செயின் போட்டிருக்கிறாரு. அவருக்கு இப்போதைக்கு தேவை பணம். அவர் இந்த மலையை வந்து பணமா தான் பாக்குறாரு. நாளைய சமுதாயத்தினுடைய எதிர்காலமா அவர் பார்க்கவே இல்லை. இன்னைக்கு அவர் இவரை எடுத்துக்கோங்க, இவர் நல்லா பணம் சம்பாதிச்சிட்டாரு, ஊட்டி கொடைக்கானல் போய் செட்டில் ஆயிடுவாரு. ஏன் மக்கள் எங்க போவோம்?
கேட்டா மாலத்தீவுலயே இடத்த வாங்கிட்டு ஒரு ஒரு அவங்க பசங்க போயிடுவாரு.
செட்டில் ஆயிடுவாரு. ஏன் மக்கள் எங்க போவோம்? ஏன் உள்ளதை நோண்டி நீங்க நல்லா இருக்கிறீங்க.
கண்டிப்பா கன்னியாகுமரியை கன்னியா கிளவியா மாத்திட்டு இருக்கிறது தான் அதுதான் நம்ம போற போராடுறது.
ஆமா, இனிமேலு இதே அதே மனசுக்கு நம்ம கேட்கலாம், எப்பா தர்மோகிரேட்டு எத்தனையோ மாடல் ஆஃப் வீடு கட்டுறதுக்கான வடிவமைப்புகள் வந்துருச்சு வெளியில.
வந்துருச்சு, எவ்வளவு வந்துருச்சு. இன்னொன்னு இன்னொரு மிக முக்கியமான கேள்வி, சரி வீடு கட்ட போறீங்க, சரி இந்த கல்லை உடைச்சு கல் இல்லாம வீடு கட்ட முடியாது, இது யாருக்கு போகுது?
ம் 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 இல்ல,
தமிழனுக்கு மட்டும் போதா? கன்னியாகுமரிக்காரங்க மட்டும் போதா? இல்ல திருநெல்வேலிக்காரங்க மட்டும் போதா?
சுத்தமா இங்க யூஸ் இல்லையே.
முழுக்க முழுக்க கேரளாக்காரங்க போதா? ஏன் கேரளா இந்த பக்கம் இது மேற்கு தொடர்ச்சி மலை, இந்த பக்கம் கேரளா, இந்த பக்கம் தமிழ்நாடு.
கேரளாக்காரனுக்கு
அதே மாதிரி அவண்டி மலை இருக்கு, சரி சரிபாதி மலை இருக்கு, ஆஹ் அதிகமாவே இருக்கு.
அதிகமாவே மழை இருக்குது.
அது அது மலையாளமே ஒரு மலைகளின் தேசம் தான், கடவுளின் தேசம்ன்றான்.
ஆமா,
அப்ப அங்கேயும் ஒரு மலையை கூட கை வைக்க முடியலையே, ஒரு கல்லை கூட கை வைக்க முடியலையே.
அவனுக்கே தன்னுடைய வளத்தை, அதாவது வளத்தை பாதுகாக்கல மலையாளியை மிஞ்ச முடியாது, இனத்தை பாதுகாக்கல நம்ம மொழியை பாதுகாக்கல அவனையும் மிஞ்ச முடியாது.
கண்டிப்பா அதே மாதிரி கலாச்சாரம் எல்லாமே
ஆக்சுவலா இது எல்லாருக்கும் சொந்தமானது எதா இருந்துச்சுன்னா தமிழனுக்கு
அது நம்ம பெருமைப்பட வேண்டிய விஷயம் தான், நம்ம உண்மையிலே பாராட்ட வேண்டிய விஷயம் தான்.
பாராட்டணும். ஆனா இதெல்லாம் யாருக்கு சொந்தமானது இருந்துச்சுன்னா தமிழனுக்கு சொந்தமானது இருந்துச்சு. மானமும் வீரமும் தெரிஞ்சவன் தான் தமிழனா இருந்தான். தான் தம் மொழியை விட்டு கொடுக்க மாட்டான், நிலத்தை விட்டு கொடுக்க மாட்டான். அந்த அளவுக்கு போராட்டக்காரன். இப்ப ஏன் இப்படி அடிமை குணத்தோட மாறிட்டான்னு தெரியல. அதை மீட்டெடுக்கணும் நம்மளும் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம்.
இல்ல அது எழுபது வருஷமா அந்த திராவிட கட்சிகளுடைய சாதனை தான் அந்த இந்த சோதனை தான்.
கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது நீங்க எங்களுக்கு அடிமைகள் தான்டா அப்படிங்கிற அப்படியே மனசுல ஊட்டப்பட்டுருச்சு.
நம்ம முன்னூத்தி ஐம்பது வருஷம் வெள்ளைக்காரன் ஆள்றான், ஒட்டுமொத்த இந்தியா முழுக்க ஆண்டான்.
ம் ம்
ஆனா அவன் நம்மளுடைய நம்மளை அடிமைப்படுத்தினா, நம்மளை வரி வாங்கினா, ஆஹ் நம்முடைய வந்து கடுமையான உழைப்பை சுரண்டுறான்.
ம்
ஆனா ஒரு மலையவோ ஒரு மணலையோ அள்ளி வைக்கிற.
ம் ம்
சொல்லப்போனா அவன் அதிக மரங்களை நட்டுருக்கான், நிறைய மரங்களை நட்டான்.
ம்
ஒரு அவனுக்கு ஒரு நீர்நிலைகளை பார்த்தா தான் நிறைய முல்லைப்பெரியார் தொடங்கி பல ஏரிகளை, குளங்களை, ஆறுகளை, அணைகளை வந்து அவன் வெள்ளைக்காரன் ஆட்சி காலத்தே கட்டப்பட்டிருக்குது.
அவனுடைய நீர்நிலைகளை பாதுகாத்திருக்கான். ம்
ஆனா முன்னூத்தி ஐம்பது வருஷம் ஆண்ட வெள்ளைக்காரன் கைவிக்காத மலைகளை இந்த எழுபது வருஷம் கொள்ளைக்கார ஆட்சி வந்து முத்து முத்துமா அடிச்சது. ரெண்டாயிரம் ஆண்டுகள் எடுத்தாலே ரெண்டாயிரம் ஆண்டுகளை மலைகளை மலைகளை உடைச்சு கட்டல, வீட்டின் தேவைக்கு தன்னுடைய தேவைக்கு வேண்டிதான்.
ம்
அது அண்ணன் சீமான் கூட சொல்லுவாங்க, தன்னுடைய தேவைக்கு வந்து இந்த பூமி தாய் வந்து எவ்வளவுதான் தருவா, ஆனா உன்னுடைய பேராசைக்கு தர மாட்டான்.
ம்
பேராசைக்கு கொடுக்கும்போது அவள் வந்து அவள் வந்து குமரியா இருக்கிற பூமி தாய் வந்து கிழவியா மாறலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா நம்ம நம்மளுடைய தேவைக்கு இருக்கு, நீ தேவைக்கு அதிகமாலாம் பண்ற, லிங்கத்துல அதானிங்க ஒரு தனி மனிதன் கட்டுகிற ஒரு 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 துறைமுகத்துக்கு ஒட்டுமொத்தமான கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மூணு மாவட்டமே, கன்னியாகுமரி மட்டும் இல்ல, தென்காசி போனா அவங்க சொல்றாங்க எங்க ஊர்ல தான் அதிகமா உடைக்கிறாங்கன்னு. திருநெல்வேலி போனா அந்த அறப்போர் இயக்கம் எல்லாமே மேற்கு தொடர்ச்சி மலையுடைய தொடர்ச்சி எல்லாமே காலிச்சு.
இல்ல அந்த வரிசையில உள்ள எல்லா மலைகளுமே போயிடுச்சு. ம்.
அறப்போர் இயக்கம் வந்து திருநெல்வேலியில மட்டுமே ஏழு எழுநூறு கோடிக்கு இந்த மலைகள் உடைக்கப்பட்டிருக்கு இந்த ஓராண்டுல அப்படின்னு சொல்லி அறப்போர் இயக்கம் சொல்றாங்க. தொடர்ச்சியாவே அந்த கனிம வள வேட்டை வந்து நடந்துட்டு இருக்கு.
இப்போ அந்த பர்சனுக்கு நான் இன்னொரு வார்த்தையை கூட கேட்கலாம். நீங்க கேட்டிருக்கீங்க வார்த்தையை நிறைய இடத்துல கேட்டீங்க. வீடை வந்து வெறும் மரத்தை வச்சு கூட கட்டிடலாம்டா, இந்த மலையை இனி எப்படி கட்டுவார்? உடைச்சு தின்னுருச்சே, உடைச்சு கரைச்சு கொடுத்துட்டீங்க, இனிமேல் இந்த மலையை எப்படி கொண்டு வர முடியும்?
இப்ப நீங்க மரத்தை வெட்டினா நம்ம ஒரு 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 பத்து கோடி பனை திட்டம், பல கோடி மரத்திட்டம் சொல்லி ஏதாவது ஒரு நடிகர் விவேக் மாதிரி ஒரு தனி மனுஷன் முப்பத்தஞ்சு லட்சம் மரங்களை நட்டாரு.
ஆமா,
அது மாதிரி ஒரு நல்ல முதலமைச்சர் வந்தா இல்ல நல்ல ஒரு ஒரு அமைப்புகள் என்ஜிஓ மாதிரி அமைப்புகள் சேர்ந்து கூட ஒரு மரத்தை நட முடியும். நீங்களே ஒரு ஒரு யூடியூப் வைக்கிறீங்க, அதுல ஒரு வருமானத்துல ஒரு பத்து பர்சன்ட் ஒதுக்கி உங்க கன்னியாகுமரியில ஒரு ஆயிரம் மரத்தை நட முடியும் தனி மனிதன்.
கண்டிப்பா முடியும் முடியும்.
இன்னொரு பதினஞ்சு வருஷத்துக்கு உங்க பிள்ளை வளரும் போது அந்த மரம் வளர்ந்துரும்.
ம் ம்
ஆத்து மணல் கூட அள்ளிட்டா கூட ஒரு கூழாங்கல்கள் கரைஞ்சி கரைஞ்சி அது மணலா மாற வாய்ப்பு இருக்கு.
வந்து மலையை எப்படி கொண்டு வர முடியும்?
மலையை உடைச்சா எந்த விஞ்ஞானி, நீங்க எவ்வளவோ விஞ்ஞானி சொல்றாங்க, மயில்சாமி அண்ணாதுரை அவர் இவரு நிலாவுடைய தென் துருவத்துல போயிட்டு ராக்கெட் இறக்குறாங்க.
ம் ம்
அவ்வளவு பெரிய விஞ்ஞானி கூட ஒரு மலையை உருவாக்க முடியாது. எவ்வளவு பெரிய உலகத்துல எவ்வளவு பெரிய எவ்வளவு பெரிய எந்த கொம்பனாலும் இல்லை.
மலையை உருவாக்குறதுங்கிறது நடக்காத ஒரு காரணம். அப்படிப்பட்டதை இவர் அசால்ட்டா அழிச்சு தள்ளுற மாதிரி அதை பத்தி யோசிக்கவே மாட்டாங்க.
நம்மளால உருவாக்க முடியாத ஆற்றலை வந்து அழிக்கக்கூடாது அப்படிங்கிறத தத்துவம்.
ம் ம்
நம்மளால உருவாக்க முடியும், அழிக்கக்கூடாது. மரத்தை நம்மளால உருவாக்க முடியும்.
நான் இது வந்து நம்ம இளைஞர்கள்ட்ட வச்சுக்கிட்ட ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, போராட்டத்தை எப்படி எடுங்க, உடைக்காதீங்கன்னு எடுக்காதீங்க. மலைகள் இனி கவர்மெண்டுடைய சொத்தா இருக்கணும்னு போராட்டம் நடக்கும். மலைகள் வந்து எல்லா மலைகளும் எப்படி நீர்நிலைகளை பாதுகாக்கிறது கவர்மெண்டோட இதோ, அதே மாதிரி மலைகள்ங்கிறது பட்டா நிலமாவே கொடுக்க கூடாது. இப்ப நாங்க அந்த பிரச்சனையில போய் நிற்கும் போது அவன் என்கிட்ட தைரியமா சொல்றான், இது பட்டா நிலம்பா, பட்டா நிலத்துல உள்ள மலையை உடைக்கிறதுல அந்த உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கலாம்.
அதுதான் நீங்க இல்ல சரியான சரியான பாயிண்ட் நீங்க சொன்னீங்க.
அப்போ மலைகளை பட்டாவா கொடுத்தது கவர்மெண்டோடைய தப்பு.
என்ன, நீங்க தொல்லியல் துறை, அகழாய்வு துறை இருக்கு.
ம் ம்
நம்ம நிலத்துக்கு கீழே ஒரு சின்ன உண்டியல் வந்து கிடைச்சா கூட, ஒரு ஒன்றரை அடியில ஒரு சின்ன உண்டியல், அது நம்ம வச்சு நம்மளோட உண்டியலா கூட இருக்கலாம், அது கிடைச்சா கூட அது அவங்களுக்கு சொந்தம்.
ம் ம் கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி.
ஒரு சின்ன உண்டியலே அவனுக்கு சொந்தம்னா இவ்வளவு பெரிய மலை வந்து கவர்மெண்ட்டுக்கு சொந்தம் இல்லையா?
ம் கண்டிப்பா. எவ்வளவு பெரிய பொக்கிஷம், கீழே கிடைக்கிற பொண்ணோடையும் பெரிய பொக்கிஷம். இந்த பொக்கிஷத்தை அசால்ட்டா உடைஞ்சு கொண்டு போறான். இதை கவர்மெண்ட் எடுக்கணும். இருக்கக்கூடிய எல்லா மலைகளும் கவர்மெண்ட்டுக்கு சொந்தமானதா இருக்கும்.
கவர்மெண்ட் தான் இப்பவும் எடுத்துக்கிட்டு
கவர்மெண்ட் கவர்மெண்ட்ல இருக்கிறவங்க எடுத்துட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். பட்டாவே கொடுக்க கூடாது, மலையா இருக்க கூடாது, பட்டாவை கொடுக்க கூடாது, கவர்மெண்ட்டுக்கு சொந்தமானதா இருக்கும். அப்படிங்கிற போது இந்த பிரச்சனை வராது. இன்னொன்னு, பணக்காரன் அவன் அசால்ட்டா எடுத்து கொண்டு வாங்கன்னு சொல்லி சொல்லிட்டான், அவனுக்கு இதை பத்தி கவலையே இல்லை.
எல்லா ஆட்சியாளர்கள் கையில நாடு வரும்போது அது தன்னால மாறும். ஒரு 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 ஜீவோ தானே எப்படிங்க தமிழ்நாடு முழுக்க தலைக்கவசம் போடணும் அப்படின்னு ஒரு அரசாணை வருது, மக்கள் மதிக்கிறாங்க.
ம் ம் ம்
அதே போல வந்து நாளைக்கு காலையில இருந்து எல்லாரும் மாஸ்க் போடணும், கொரோனாவுக்கு வெளியே வரக்கூடாது, மக்கள் மதிக்கிறாங்கல்ல.
ம் ம்
அதே மாதிரி நீ வந்து ஒரு அரசாணை போட்டு வளங்களை கை வைக்க கூடாது, உனக்கு ஒரு வீடு கட்ட கல் வேணுமா அதை நான் தருவேன், அரசே வச்சிருக்கோம் ஒரு இடம், அதை போய் வாங்கிக்க, அரசே மணல் விற்கும் போய் வாங்கிக்க, அரசே சேம்பர் விற்கும் போய் வாங்கிக்க, நீ வைக்காத அப்படின்னு அரசா ஒரு தனி மனிதன் செய்யும் போது எத்தனை பெரிய பொறியா பொறியாளர்கள் இருக்காங்க, எத்தனையோ அரச ஊழியர்கள் இருக்காங்க, அவங்களால ஒரு அரசாங்கத்துல செய்ய முடியாதா?
ம் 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 ம்
டாஸ்மாக்ல சரக்கு விற்கிற கல் விற்க மாட்டியா?
ம்
நம்ம நம்ம சொன்னோம், நாம் தமிழர் ஆட்சிக்கும் இந்த திராவிட ஆட்சிக்கும் அவன் ஆட்சியில வந்து கல் இறக்க தடை, கல் அறுக்க அனுமதி.
ம் ம்.
எங்க ஆட்சியில கல் அறுக்க அனும தடை, கல் இறக்க அனுமதி, அவ்வளவுதான்டா.
ம். ம், ம். கரெக்ட்.
கல் வந்து உடம்புக்கு நீங்க ஒரு பானை கல் குடிச்சா கூட ஒண்ணும் ஆகாது.
ஆமா.
அது போதையும் கிடையாது, ஒரு உணவு தான் அது. வந்து நம்ம உடம்பு உணவின் ஒரு பகுதி தான். நம்ம பாட்டன் தாத்தெல்லாம் ஆமா ஒரு இப்போ ஒரு பானை கல் குடிச்சு பதினாலு பிள்ளைகள் பெற்றெடுத்திருக்காங்க.
பனையும் பாதுகாக்கப்படும். ம்.
இன்னைக்கு ஒரு கோட்டரை குடிச்சு ஒத்த பிள்ளைக்கு வக்கு இல்லாம இன்ஃபர்டிலிட்டி சென்டர்ல போய் நிக்கிறான். நாம் இருவர் நமக்கு இருவர்னா, அப்புறம் நாம் இருவர் நமக்கு ஒருவர்னா, இப்ப நாம் இருவர் நமக்கு எதுக்கு மற்றொருவருங்கிறான். ஆமா, இப்ப அது முழுக்க முழுக்க காரணம் இந்த டாஸ்மாக். அப்ப அந்த சரக்கை விற்கிற அரசாங்கம் இது போல கனிம வளங்களையும் விற்க முடியும்.
ம். ம், ம்.
தேவைக்கு வித்துக்க, உன் தேவைக்கு என்ன புக் பண்ணி வீடு கட்ட போறேங்க, புக் பண்ணி முன்னாடி வாங்கிக்க வேண்டியதானே.
ம். ம்.
அதை பண்ணாலே வந்து நீங்க தனியார் தானே கொள்ளடிக்கிறாங்க. இந்த எம் சாண்டு, குவாரிஸ்,
ம். இல்ல, இவங்களே வாக்குறுதி வந்து நாங்க வந்த உடனே முதல் கையெழுத்து பூரண மதுவிலக்குன்னு சொன்னாங்க. அதை ஏன் கேஸ் நம்மளாம் இதுக்கெல்லாம் கேஸ் போடணும் ஆக்சுவலா. இதுக்கு வந்து ஒரு
பூரண மது விலக்குன்னு சொன்னாங்கன்னா நீங்க டாஸ்மாக்ல விற்கிற சரக்கு மட்டும் பாக்குறோம், அவன் தயாரிக்கிறவனே அவன் தானே.
ம். ம், ம்.
நீங்க இதை ஸ்டாப் பண்ணிட்டா அவனுடைய தொழில் பத்துவம். நீங்க ஓட்டுக்கு ஒரு ஓட்டுக்கு முந்நூறு ரூபா கொடுக்குறான், அந்த காசு எங்க இருந்து வருது?
ம்.
முழுக்க முழுக்க அவனுடைய நிறுவனங்கள்ல இருந்து வாங்குற காசு தான். அதுதான் மக்களுக்கு வேற ஒரு ரூட்டை கொண்டு போய் கொடுக்குறான். இப்ப அந்த முதலாளிகள் வர்ற வருமானம் நின்றும். அது ஒருபோதும் சாத்தியம். அதுக்கு ஸ்டாலின் அவர் உதயநிதி ஸ்டாலினே சொல்றாரு, நீங்க வந்து டாஸ்மாக் வந்து மூடுவீங்களா அப்படின்னு பெண்கள் கேட்கறாங்க.
ம். ம்.
இந்த பரப்புரையில ரெண்டாயிரத்தி பதினாறுல எங்க தாத்தா சொன்னாரு கலைஞர் ஐயா, அப்ப நீங்க வந்து அப்பவே நீங்க ஓட்டு போட்டீங்களா?
ம். ம்.
அப்ப ஓட்டு போட்டீங்களா? அவரை தோக்கடிச்சீங்கல்ல. இந்த குழந்தைங்க வந்து ஒரு கடையில போயிட்டு நீ பிஸ்கட் வாங்கிட்டு வாடா அப்படின்னு சொன்னோம்னா, நேத்து நீங்க அடிச்சல்ல, நேத்து அடிச்சது இன்னைக்கு ஞாபகம் வச்சு சொல்லும், ஒரு கடைக்கு போயிட்டு வாடா.
ம். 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 ம்.
அதே மாதிரி அவர் சொல்றாரு, ரெண்டாயிரத்தி பதினாறு எங்களை தோக்கடிச்சீங்கல்ல, நான் டாஸ்மாக் மூட மாட்டேன்னு சின்ன பிள்ளை சின்ன பேர் நினைச்சா அவர் சின்ன பிள்ளைமா பேசிட்டு இருக்காரு.
ஆமா.
நான் வந்து சரி எங்க தாத்தா செய்யல, நான் வந்திருக்கிறேன், அவங்க குறையை கேட்டு ஒரு நான் மூடுவோமா, ஐநூறு டாஸ்மாக் மூடி இருக்கோம், இன்னொரு ஆயிரத்தை மூடுறோம் அப்படின்னு சொன்னா கூட ஒரு நல்ல தலைவர்கள்.
ம். ம்.
நீங்க நாங்க சொன்ன போது நீங்க ஓட்டு போட்டீங்களா? ரிப்போர்ட் என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல வந்து பூரண மதுவிலக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அவங்க திமுக தேர்தல் அறிக்கை இருந்துச்சு.
ம்.
அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் தேர்தல் அறிக்கை கொடுத்தாங்க, நான் வந்தா படிப்படியா குறைப்பேன் அப்படின்னு சொல்லி.
ம்.
அந்த தேர்தலில் இருக்கக்கூடிய மது பிரியர்கள், குடிகாரன்னு சொன்னா கோச்சுக்குவாங்க இல்லையா, மது பிரியர்கள், அவங்க வந்து திமுக வாக்கு செலுத்தல அப்படிங்கிறது அன்னைக்கு ரிப்போர்ட்.
ம். ம்.
அதனாலதான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி ஒண்ணு தேர்தலில் வந்து அதை வந்து அறிக்கையா வைக்கல.
ம். ம்.
குடிகாரங்கெல்லாம் ஓட்டு போடாம விட்டாங்க. ஒரு கோடி குடிகாரன் தமிழ்நாட்டுல இருக்கான்.
ம்.
அந்த ஒரு கோடி ஒரு குடிகாரனுடைய வாக்கு நமக்கு இல்லாம போயிருச்சு. ஒரு கோடியில ஒரு பத்து இருபது லட்சம் இல்லாம போயிருக்கும்.
ம்.
அப்போ அதனால இந்த முறை வந்து நம்ம தேர்தல் அறிக்கையிலேயே அந்த மது ஒழிப்புங்கிறத கொண்டு வரல. அதை வந்து தொடர்ச்சியா வந்து தேர்தல் பிரச்சாரத்திலையும் சரி அறிக்கையிலையும் வச்சுக்கிற ஒரே ஒரு கட்சி வந்து நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். நம்ம வந்து கல்லு பூரண கேரளா மாதிரி சொல்றோம்.
ம்.
கேரளா வர்றது அரசு கல் விற்கிது, தனியார் முதலாளி இறக்குறாரு, தனியார் ஒருத்தர் ஒருத்தர் இறக்குறாரு, அரசு கொடுக்குறாரு, அரசு கடைகளை வச்சு விற்கிது.
ம். ம். ம்.
அவருக்கும் லாபம் இவருக்கும் லாபம். மாதம் மாதம் சம்பளம் கொடுத்த மாதிரி அவர் இறக்குறதுக்கு அந்த உரிமையாளருக்கு பணத்தை கொடுக்குறாங்க.
ம்.
அதே மாதிரி பண்ணிட்டு போயிடலாமே, எளிதா பண்ண முடியும். ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு ஒரு நாட்டுக்கு ஒயின் வந்து அந்த நாட்டினுடைய தேசிய மது பானமா இருக்கு. ஒரு நாட்டுல வந்து ஓட்கா இருக்கு, ஒரு நாட்டுல பிராண்டி இருக்கு, ஒரு நாட்டுல ஜின் இருக்கு, ஒரு நாட்டுல ரம் இருக்கு.
ம்.
அது போல கல்லு நம்மளுடைய தேசிய பானமா இருக்கும் போது இத்தனூண்டு அருகம்புள்ளி சாறு உடம்புக்கு நல்லதுன்னு உங்களை மாதிரி ஸ்போர்ட்ஸ் மேலாம் குடிக்கிறீங்க அருகம்புள்ளி சாறு.
ம். ம்.
இத்தனூண்டு அருகம்புள்ளி சாரே உடம்புக்கு நல்லது, இவ்வளவு பனைமரத்து சாறு உடம்புக்கு நல்லது இல்லையாங்கிற கேள்வியை தான் எழுப்புறாரு.
இப்போ.